விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் பரப்புரை ஓய்கிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் நாளை மறுநாள் புதன்கிழமை இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் சி அன்புமணி, திமுக சார்பாக அன்னியூர் சிவா, நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா உட்பட மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். நேற்று மாலை ஐயூர் அகரம், தென்னமாதேவி, சோழகன்னூர், ஆசாரங்குப்பம், விராட்டிக்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் அவர் பரப்புரை செய்தார். அப்போது பேசிய அவர், பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கிவிடலாம் என நினைக்கும் திமுகவுக்கு இந்த இடைத்தேர்தலில் மக்கள் பாடம் புகட்ட வேண்டுமென கேட்டுக்கொண்டார். ஒரு குடும்பத்தில் உள்ள வாக்குகளை பிரித்து போடாமல் அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் பாமக வேட்பாளருக்கே வாக்களியுங்கள் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
தமிழ்நாடு முழுவதும் உங்களை நம்பி இருக்கு, உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. உங்களுடைய வாக்கு மிக மிக முக்கியமான ஒரு வாக்கு. தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு. நீங்க போடுற ஓட்டு உங்க பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் நாளைக்கு படிக்கணும், படிச்சு வேலைக்கு போனோம்னா இன்னைக்கு நீ போடுற ஓட்டு தான் அதுலதான் இருக்கு. அதனால இது திமுக காரன் காசு கொடுத்தான், என் மனசாட்சி உறுத்துது, நான் ஒரு ஓட்டு மட்டும் அவனுக்கு போட்டுறேன், மீதி ஓட்டுலாம் மாம்பழத்துக்கு போடுவேன், அந்த எண்ணமும் உங்களுக்கு வரக்கூடாது. தப்பி தவறி அப்படிலாம் பண்ணிட போறேன், ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது.
தென்னமாதேவி என்ற கிராமத்தில் உள்ள பட்டியலின இளைஞர்களின் வேண்டுகோளை ஏற்று அந்த கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் மன்ற பெயர் பலகையை திறந்து வைத்தார். அப்போது அவரை மேள தாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்து இளைஞர்கள் அழைத்து சென்றனர்.
போலியோவை ஒழித்த மருத்துவர் சின்னையா, போலியோவை ஒழித்த மருத்துவர் சின்னையா, சமூக நீதி போராளி, எங்கள் குலதெய்வம், எங்கள் குலதெய்வம், சமூக நீதி போராளி.
இதேபோல பாமக வேட்பாளரை ஆதரித்து சங்கீத மங்கலம் உள்ளிட்ட இடங்களில் நடிகர் சரத்குமார் பரப்புரை மேற்கொண்டார். விக்கிரவாண்டி தொகுதியில் வேலைவாய்ப்பு மிகவும் குறைவு என்ற அவர், நல்ல தொழிற்சாலைகள் இந்த பகுதிக்கு வர வேண்டும் என்றார். இதுபோன்ற மக்கள் பிரச்சினைகள் தீர வேண்டும் என்றால் பாமக வேட்பாளர் சி அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இங்க ஒரு தொழிற்சாலை கிடையாது. விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற இந்த தொகுதியில் இளைஞர்கள் படித்த பிறகு அவருக்கு வேலை வாய்ப்பு இல்லாத சூழலில் ஒரு தொழிற்சாலை உருவாக்குற நிலையில் இன்று குடியும் போதையும் அதிகமாகி கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த இடைத்தேர்தலில் நமது அன்பு சகோதரர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐயா ராமதாஸ் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த மாம்பழம் சின்னத்தில் அன்புமணி அவர்களுக்கு வாக்களித்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
இதேபோல விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக வேட்பாளரை ஆதரித்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திமுகவின் பொய்யான வாக்குறுதியால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் இந்த தேர்தலில் பாமகவிற்கு வாக்களிப்பதன் மூலம் இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு எச்சரிக்கை மணி அடிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்த தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு ஒரு சவுக்கடி கொடுக்கின்ற விதமாக நமது ஐயா ராமதாஸ் அவர்களின் வெற்றி வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து அவருக்கு வெற்றியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்று மாலை ஐந்து மணியுடன் பரப்புரை ஓய்வதால் விக்கிரவாண்டி தொகுதியில் இறுதிக்கட்ட பரப்புரையில் அரசியல் கட்சியினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.